பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள dravida munnetra kazhagam, காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, செயல் வீரர்களே, நண்பர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
உங்களிடத்துல நான் ஆதரவு கேட்க வந்திருக்கிறேன். கை சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் வாக்களிச்சு நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளராக, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற வேட்பாளராக நம்முடைய அன்பிற்கினிய EVK Elangovan அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி உங்களிடத்துல ஆதரவு கேட்க வந்திருக்கிறோம். நிச்சயமா நீங்கள் எல்லாம் ஆதரவு தர போறீங்க. அந்த உறுதியோட தான் நீங்க இருக்கிறீங்க இல்லையா? அதுல எந்த சந்தேகமும் இல்லையா? ஆக அந்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களிடத்துல நான் இன்றைக்கு மீண்டும் அதை வலியுறுத்தி வற்புறுத்தி உங்களுக்கு நினைவுபடுத்தி, வருகிற 27ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் நடைபெறவிருக்கக்கூடிய இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை தேடித்தரணும். நம்முடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய EVK Elangovan அவர்களை பற்றி நான் அதிகம் உங்களுக்கு விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். அதிலும் குறிப்பா நம்முடைய பகுத்தறிவு பகலவன் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் குடும்பத்தினுடைய வாரிசு, நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா தந்தை பெரியார் அவருடைய அண்ணன் மகன் EVK Sampath அவர்கள் ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன் தான் நம்முடைய EVK Elangovan அவர்கள். ஆக சம்பத் மைந்தனுக்கு கலைஞர் மைந்தன் ஓட்டு கேட்க வந்திருக்கிறான். இப்போ நடக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்முடைய இப்போ வேட்பாளராக நிற்கக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய EVK Elangovan அவர்களை ஈன்றெடுத்த அவருடைய அருமை மகன் திருமகன் ஈவேரா அவர்கள் இந்த தொகுதியில ஏற்கனவே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவரை நீங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்திற்கு அனுப்பி வச்சீங்க. அவரும் உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக சட்டமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார்.
இந்த தொகுதி மக்களுடைய கோரிக்கைகளை முதலமைச்சருங்கிற முறையில் என்னிடத்துல, அமைச்சரிடத்துல பல முறை கோரிக்கைகள் எல்லாம் சுட்டி காட்டி அதை நிறைவேற்றுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றெல்லாம் வாதிட்டிருக்கிறார். அதே போல சட்டமன்றத்தினுடைய அவருடைய பேச்சு குறிப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கும். அந்த அளவிற்கு அவர் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத சூழ்நிலையில ஒரு அதிர்ச்சியான செய்தி நமக்கு வந்துச்சு. அவர் திடீரென்று அகால மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி வந்தப்போ அவர் ஈன்றெடுத்தவருடைய தந்தை நம்முடைய அன்புக்குரிய இளங்கோவன் அவர்கள் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள் மட்டுமல்ல, இந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வேதனைப்பட்டார்கள், அதிர்ச்சி அடைந்தாங்க. காரணம், 46 வயதிலேயே அவர் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார் என்று நினைக்கிறப்போ நினைச்சே பார்க்க முடியல. ஆக அவர் மறைந்த காரணத்தால் தான் அந்த இடத்தை பூர்த்தி செய்வதற்காக இந்த இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம், ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று நினைச்சு பாருங்க, தந்தை இறந்து அந்த இடத்தை பூர்த்தி செய்ய மகன் வருவான். ஆனா இன்னைக்கு இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகன் இறந்து அந்த இடத்தை பூர்த்தி செய்ய தந்தை வந்திருக்கிறார். இதுதான் நினைச்சு பார்க்க முடியல. ஆக இந்த சூழ்நிலையில தான் மகன் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணிகளை தந்தையாக இருந்து நாம் அந்த பணியை இந்த தொகுதி மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உறுதியோடு நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக EVKS Elangovan அவர்கள் உங்களிடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீங்களெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக இன்றைக்கு உங்களை தேடி நாடி வந்திருக்கிறோம்னா உரிமையோடு உங்களிடத்தில் ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். எந்த நம்பிக்கையோடு நான் முதலமைச்சராக வர வேண்டும், எந்த நம்பிக்கையோடு திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்களெல்லாம் ஆதரவு தந்தீங்களோ அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா கண்ணில்லாத கபோதிகளுக்கு தான் அது தெரியாது.
நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நாம செஞ்ச உறுதிமொழிகள், நாம் கொடுத்த உறுதிமொழிகளை, கலைஞர் எப்படி 5 முறை tamilnadu டைய முதலமைச்சராக இருந்தாரோ அப்படிப்பட்ட பொறுப்பை அவர் இருக்கிற போது என்னெல்லாம் மக்களிடத்தில் உறுதிமொழி தந்தாரோ அந்த உறுதிமொழிகள்லாம் எந்த அளவிற்கு காப்பாற்றினாரோ, சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்ற அந்த உறுதியோடு அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்தாரோ, அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த stalin உம் நிச்சயமாக சொன்னது மட்டும் இல்லை, சொல்வதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் தான் உங்களுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த stalin. இன்னைக்கு பார்க்குறீங்க, இதே ஈரோடு மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் பொறுப்புக்கு வந்து இந்த 20 மாத காலத்தில் நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். முதல்வரின் முகவரி துறை என்ற அந்த துறையின் மூலமாக 1,10,000 மனுக்களுக்கு நாம தீர்வு கண்டிருக்கிறோம். அதே போல 1561 பேருக்கு வீட்டுமனை பட்டா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கு. tamilnadu முழுக்க வழங்கிட்டு இருக்கோம், அது வேற. ஆனா மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இந்த ஈரோடு மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 1561 பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல மக்களை தேடி மருத்துவம், உங்க வீடு தேடி மருத்துவத்துறை அந்த டாக்டர்கள் செவிலியர்கள் எல்லாம் உங்களை அவ்வப்போது வந்து பரிசோதனை செஞ்சு அதற்காக மக்களை தேடி மருத்துவம் திட்டம் என்ற பெயரில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் சொல்லணும்னா அதன் மூலமாக 16 லட்சம் பேர் அதில் பயனடைந்திருக்கிறார்கள். 96 பள்ளிகளைச் சேர்ந்த 9107 மாணவ மாணவிகள் தினமும் காலை உணவு, எப்படி மதிய உணவு நாம் வழங்கி கொண்டிருக்கிறோமோ அதே போல காலை உணவு திட்டம் என்று ஒரு அருமையான திட்டத்தை நாம ஏற்படுத்தணும். இது சொல்லாத அறிவிப்பு, சொல்லாத உறுதிமொழி. முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்ற பெயரில் அந்த திட்டத்தை அறிவிச்சு கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் அன்று அதை தொடங்கணும். நான் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய போறப்போ பல பள்ளிக்கூடங்களுக்கு சென்று நான் ஆய்வு நடத்தினேன். ஆய்வு நடத்தினப்போ அந்த வகுப்பறையில் இருக்கக்கூடிய சில மாணவர்களை பார்த்து, அவங்க முகத்தை பார்த்து, சோர்வாக இருப்பதை பார்த்து, ஏன் சோர்வா இருக்கிறீங்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். இல்லை இல்லை ஐயா, நான் காலையில சாப்பிடாம வந்திருக்கிறேன், அதனால தான் எனக்கு சோர்வா இருக்கு அப்படின்னு ஒரு மாணவன் மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய பல மாணவ மாணவியர்கள் என்னிடத்துல வேதனையோடு சொன்ன காட்சி மறக்க முடியல.
அதனாலதான் உடனடியாக எப்படி மதிய உணவு திட்டத்தை நாம் அமல்படுத்தி கொண்டிருக்கிறோமோ அதே போல காலை உணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு வந்த உடனே அந்த உணவை தரணும், காலை உணவை தரணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் பெருமையோடு சொல்றேன், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த காலை உணவு திட்டம் கிடையாது, நம்முடைய மாநிலத்தில் தான் அது நிறைவேற்றப்படுகிறது. அதே போல இல்லம் தேடி கல்வி திட்டம் 1,10,955 மாணவர்கள் அதன் மூலமாக இன்றைக்கு பயனடைந்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். அதாவது பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலையில சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவியர்கள் அந்த கொடுமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. வசதி இல்லை, போதிய வருமானம் கிடையாது, அதற்குரிய வசதி கிடையாது. ஆக இதெல்லாம் நினைச்சுதான் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு, பள்ளியினுடைய இறுதி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த மாணவியர்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம். அதற்கு பெயர் தான் புதுமை பெண் திட்டம். இதே நெஞ்சு நிமிர்த்தி சொல்ற, இந்தியாவில இது போன்ற ஒரு திட்டம் கிடையாது, tamilnadu டில் தான் இந்த திட்டத்தை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதே போல முதியோருக்கு உதவித்தொகை இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா அடிஷனலா 795 பேருக்கு புதுசா வழங்கப்பட்டிருக்கு. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலமாக 1197 பணிகள், நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக 186 பணிகள் இப்போ நடந்துகிட்டு வருது. இதே ஈரோடு மாநகராட்சியில 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 38 சாலைகள் முடிவடைஞ்சிருக்கு. பேரூராட்சி பகுதிகளை பார்த்தீங்கன்னா 23 கோடி ரூபாய் மதிப்பில் சாலைகள் போடப்பட்டிருக்கு. 62 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கனி மார்க்கெட் ஜவுளி மையம் அமைக்கப்பட்டிருக்கு. 41 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. 63 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சோலார் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணி இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 பேருந்து நிலையங்கள் மேம்படுத்தக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு துறையா நான் சொல்லிக்கிட்டே போக முடியும். ஆனா இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ன பேசிட்டு போறாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்து எதையும் செய்யல எதையும் செய்யலன்னு. தயவு செஞ்சு அவருக்கு நான் பணிவோட கேட்டுக்க விரும்புறது, நீங்க ஏற்கனவே நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 10 எதையும் செய்யல எதையும் செய்யலன்னு. தயவு செஞ்சு அவருக்கு நான் பணிவோட கேட்டுக்க விரும்புறது, நீங்க ஆக இந்த ரெண்டு, அந்த 11ல வந்து 5 வருஷம், அதுக்கு பிறகு 16ல வந்து ஒரு 5 வருஷம் இருந்திருக்கிறீங்க, 10 வருஷம். ஆக 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, அப்போ என்ன செஞ்சு கிழிச்சிங்க நான் கேட்குறேன். இதுதான் என்னுடைய கேள்வி. நான் இப்போ சொல்லியிருக்கிறேன்ல, புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறேன். வேணும்னா அவருக்கு இன்னும் ஆதாரத்தை சொல்லணும்னா அவர் நான் கேட்டுக்க விரும்புறது, கண்ணு தெரியலன்னா தயவுசெய்து கண்ணாடியாவது போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் படித்து பாருங்க என்னென்ன செஞ்சிருக்கிறோங்கிறத. நீங்கள் 2011 ஆட்சியில் இருந்தீங்க, 2016லையும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தீங்க. அப்போ நீங்கள் எதுவும் செய்யலைங்கிறதான் என்னுடைய வாதம். நீங்கள் அப்போல்லாம் என்ன உறுதிமொழி கொடுத்தீங்க? இலவசமாக செல்போனை கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? யாருக்காவது செல்போன் கிடைச்சிருக்கா? அதிமுக ஆட்சி இருந்தப்போ எல்லாருக்கும் செல்போன் கொடுப்பேன் நீங்க கொடுத்துருக்காங்களா? கிடையாது. இன்னொன்று சொன்னாங்க, ஆவின் பால் பாக்கெட் 25 ரூபாய்க்கு தருவோம் அப்படின்னு சொன்னீங்க, கொடுத்துருக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. ஏழை மக்களுக்கு மினரல் வாட்டர், அது அம்மா பேரில் அம்மா மினரல் வாட்டர் இலவசமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் கொடுப்போம் சொன்னீங்களே, கொடுத்துருக்கீங்களா? சொல்லுங்க, யாராவது கொடுத்துருந்தா சொல்லுங்க. கிடையாது. அதே மாதிரி அவசியமான மளிகை பொருட்களை குறைந்த விலையில கொடுப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தீங்க, அதையாவது கொடுத்தீங்களா? அதுவும் கிடையாது. வீடில்லா ஏழை மக்களுக்கு 3 சென்ட் இடம் தரப்படும் அப்படின்னு சொன்னாங்க, கொடுத்துருக்குறாங்களா? இல்லை. அனைவருக்கும் அம்மா வங்கி அட்டை, பேங்க் அட்டை கார்டு கொடுப்போம்னு சொன்னீங்க, அதுவும் கொடுத்துருக்குறாங்களா? அதுவும் கிடையாது. கல்வி கடன் எல்லாம் வந்த உடனே நாங்கள் அடைச்சிடுவோம்னு சொன்னீங்க, எங்கேயாவது அடைச்சிருக்கிறாங்களா? கிடையாது. கோஆப்டெக்ஸ் துணிகள் வாங்க 500 ரூபாய் கூப்பன் தரப்படும் சொன்னாங்க, கொடுத்துருக்குறாங்களா? ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். அதுவும் கிடையாது. பண்ணை மகளிர் குழுக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, அமைச்சிருக்கிறாங்களா? அப்படியும் கிடையாது. ஆக உறுதிமொழி தந்ததே நிறைவேற்ற முடியாத ஒரு ஆட்சி அதிமுக ஆட்சியாக நடந்துச்சு. இப்போ நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன உறுதிமொழி கொடுத்தோமோ அதையெல்லாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இதே மாநகராட்சிக்கு சற்றேறக்குறைய 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல பணிகள் நடந்திருக்கு. மேலும் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் இந்த ஈரோடு மாநகராட்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு பல பணிகளுக்காக உத்தரவிடப்பட்டது.
ஆனால் உடனடியாக இடைத்தேர்தல் வந்த காரணத்தினால, திடீர்னு இடைத்தேர்தல் வந்த காரணத்தினால அந்த பணிகள் எல்லாம் இன்னும் தொடங்க முடியாத நிலையில இருக்கு. உறுதியோடு சொல்றேன். ஆக தேர்தல் முடிஞ்ச உடனே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நம்முடைய EVK Elangovan அவர்கள் மூலமாக அந்த பணிகள் எல்லாம் வேக வேகமாக நிச்சயமாக உறுதியாக நிறைவேற்றப்படும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புறது, நான் பல முறை சொல்லிட்டேன், நீங்களும் அதை படிச்சிருப்பீங்க, தொலைக்காட்சியிலும் பார்த்திருப்பீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 1.5 ஆண்டு காலம் அல்லது 2 ஆண்டு காலம் 85% பணிகளை தேர்தல் நேரத்தில் சொன்ன அத்தனை உறுதிமொழிகளையும் நிறைவேற்றி இருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 15% தான். ஆனால் நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன உறுதிமொழி நிறைவேற்றணும்னா 5 வருஷம்தான் டைமு. ஆனால் 5 வருஷம் கூட தேவையில்லை, 3 வருஷத்தில் அத்தனையும் நிறைவேற்றி காட்டுவான் இந்த stalin. நான் சாதாரண stalin இல்லை, முத்துவேல் கருணாநிதி stalin, மறந்துடக்கூடாது. கலைஞர் எப்படி நிறைவேற்றி காட்டினாரோ ஆட்சி பொறுப்பில் இருந்தப்போ, ஆக அவர் வழி நின்று அந்த பணிகளை நான் தொடர்வேன் என்பது உறுதி. அந்த 15% முக்கியமான ஒரு உறுதிமொழி என்ன? உரிமை தொகை. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை தந்திருந்தோம். அதை நான் மறுக்கல. நீங்களே மறந்தாலும் நிச்சயமா இந்த stalin மறக்க மாட்டான். நிதியை மட்டும் ஒழுங்கா கடந்த கால அதிமுக ஆட்சி கஜானாவில் வச்சுட்டு போயிருந்தா அதை உடனடியாக நாங்களே செஞ்சு முடிச்சிருப்போம். நேரம் கஜானாவே காலி பண்ணிட்டு கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டீங்க, கடன் வேற வச்சுட்டு போயிட்டீங்க, அவ்வளோ பெரிய அவ்வளோ ஒரு கொடுமையை செஞ்சுட்டு போயிருக்கிறீங்க. ஆக இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கி, இவ்வளவு கடனையும் தாங்கி, இவ்வளவு நிதி பற்றாக்குறையும் தாண்டி கொரோனா பாரு, கரெக்டாக சொல்ல பாருங்க. ஆக கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் நம்மை மிரட்டி கொண்டிருந்த போது, அச்சுறுத்தி கொண்டிருந்த போது, உயிருக்காக நாம் போராடி கொண்டிருந்த நேரத்தில் 4000 ரூபாய் தருவோம் ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னோம். வந்த கொடுத்தோமா இல்லையா? எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே 4000 ரூபாய் கொடுத்தோமா இல்லையா? அவர் சொல்லட்டும். எதையும் செய்யல செய்யலன்னு சொல்றீங்களே, எதையும் செய்யல எதையும் செய்யலைங்கிறா. 4000 ரூபாய் கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதே மாதிரி பஸ்ஸில், பேருந்துல இலவசமாக பெண்கள் பயணம் செய்ய, அவர்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்குரிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னோம். ஆட்சிக்கு வந்த உடனே 5 கையெழுத்து போட்டோமே, அதில் ஒரு கையெழுத்து தான் இன்றைக்கு பெண்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் தெரியாம. ஆக ஒரு நாடகம். ஆக மக்களை இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆக அந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியோடு சொல்லுகிறேன், வருகிற மார்ச் மாதம் 2வது வாரத்தில் நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய போறோம். அப்படி தாக்கல் செய்யப்படுகிற போது எப்பொழுது கொடுப்போம், எந்த தேதியில் கொடுப்போம் என்ப தேதி அறிவிப்போம். இது உறுதி, உறுதி, உறுதி. அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆக சொன்னதைத்தான் இந்த stalin செய்வான், செய்வதைத்தான் இந்த stalin சொல்வான். காரணம், நான் சாதாரண stalin அல்ல, முத்துவேல் கருணாநிதி stalin. ஆகவே அந்த உறுதியோடு மீண்டும் உங்களை நான் அன்போடு கேட்கிறேன். வருகிற 27ஆம் தேதி நாளை மறுநாள் நடைபெறவிருக்கக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தலில் உங்களுடைய வேட்பாளராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு சிறிய தொண்டராக இருந்து பணியாற்ற உறுதி எடுத்துக்கொண்டு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளர், நம்முடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் மதிப்பிற்குரிய EVK Elangovan அவர்கள். அவருக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்தை ஆதரித்து சிறப்பான வெற்றியை தேடி தரணும். அது மட்டும் இல்லை, இப்போ என்னிடத்துல ஒரு சீட்டு வந்திருக்கு. நம்ம பொறுப்பாளர்கள், இங்கே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் செய்தியை என்னிடத்தில் நினைவுபடுத்தியிருக்கிறாங்க. நேற்று இரவு வந்த உடனே சொன்னாங்க, இந்த பகுதியில் பட்டா பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது, அதற்கு நாம் பரிகாரம் காண வேண்டும் என்று சொல்ல வேண்டும், அதற்குரிய பணியில் ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் ஒரு கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் எடுத்து வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், அதற்கான எல்லா ஆக்கபூர்வமான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் முடிஞ்சதும் முதல் வேலையா அதையும் முடிச்சு கொடுப்போம், அதையும் முடிச்சு கொடுப்போம் என்ற நம்பிக்கையை உறுதியை தெரிவித்து உங்கள் அத்தனை பேருக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.